சத்தீஸ்கர் மாநில முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி மற்றும் அவரது மகன் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இதனிடையே அமலாக்கத்துறை நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி மீதான குற்றச்சாட்டு வருமான வரி அடிப்படையிலானது, அதற்கும் அமலாக்கத்துறைக்கும் தொடர்பு இல்லை என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. பண பரிவர்த்தனை புகார் எதுவும் இல்லாததால் அமலாக்கத்துறை இந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று கூறி சத்தீஸ்கர் மாநில மதுபான வழக்கு ஒன்றை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், உச்சநீதிமன்றம் என்னென்ன கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது, முழு விவரங்கள்.
அதாவது சத்தீஸ்கர் மாநில மதுபான முறைகேடு தொடர்பான வழக்கு ஒன்றை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது, அதாவது ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி மற்றும் அவருடைய மகன் மீது இந்த மதுபான முறைகேட்டில் பங்கு உள்ளதாக கூறி இரண்டாயிரம் கோடி ரூபாய் சம்பந்தமாக ஒரு வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த மனுவுக்கு இந்த வழக்குக்கு எதிராக அந்த ஐஏஎஸ் அதிகாரியும் அவருடைய மகனும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அதனை விசாரித்த உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கு என்பது வருமான வரி துறை வருமான வரி அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய இயலாது, அமலாக்கத்துறை அதனை விசாரிக்க முடியாது. எனவே இந்த வழக்கை வந்து ரத்து செய்து உத்தரவிடுவதாக கூறி இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சத்தீஸ்கர் மதுபான முறைகேடு தொடர்பான புகாரில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் அவருடைய மகனும் சம்பந்தப்பட்ட வழக்கைத்தான் தற்போது உச்சநீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. வருமான வரித்துறை அடிப்படையில் எழுந்திருக்கக்கூடிய இந்த எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகார் குறித்து அமலாக்கத்துறை விசாரிக்க முடியாது என்று கூறித்தான் தற்போது அந்த வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று கூறி சத்தீஸ்கர் மாநில மதுபான வழக்கு ஒன்றை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.